அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆத்தங்குடி செல்வம். முதலில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 8000 சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. சொரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இது வந்து மிகப்பெரிய மருத்துவ குணம் உள்ளது. எல்லோரும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி பண்ணேன்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. சில இதை படித்து தெரிஞ்சுக்கலாம், சில இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சில இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சில வந்து அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கலாம். கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து இந்த சொரக்காயை வச்சு கூட்டு செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது. இப்போ ரெண்டு பேர் நீங்கள் லேடிஸோ ஜென்ஸோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ஆள் பூந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் இந்த பழமொழியை மறைச்சு சொல்லியிருக்காங்க. இந்த சொரக்காயை சாப்பிட்டா உப்பு வந்து குறைஞ்சிரும் அப்படின்றதுக்காண்டி தான் சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்ற பழமொழியே உருவாச்சு. இந்த சொரக்காயை வந்து கூட்டு வச்சு சாப்பிட்லாம். இன்னொன்று வந்து குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. எப்படி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க? மொச்சையும் இந்த சொரக்காயை போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. கருவாட்டில் சேர்த்து சாப்பிடுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் மிகப்பெரிய மருத்துவ குணம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த சொரக்காயில் கூட்டு வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை தாளிப்புக்கு. கூட்டு பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் போடலாம், நல்லா ருசியாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஞ்ச மிளகா, கடுகு, தேவையான அளவு உப்பு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு. இது தேங்காயும் ஜீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது கடைசியாக நம்ம யூஸ் பண்ண போகிறது. இது துவரம் பருப்பை வேக வச்சு இந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு அதில் ஆட் பண்ணுறதுக்காண்டி இது வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தாளிப்புக்கு ஊற்றிக்குங்க. கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை,
பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். சொரக்காயை போட்டுக்குங்க.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச பருப்பை போட்டுக்க போகிறோம். இந்த தேங்காயும் ஜீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சொரக்காய் கூட்டு தயாராகிடுச்சு. நன்றி, வணக்கம். உங்கள் ஆத்தங்குடி செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நல்லதை சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.